இமாலயம் யாவத் இந்து சரோவரம் தம் தேவ தேம்ச்சக்ஷத தொடரில் தொடங்கி கடல் வரை விரிந்திருக்கும் தேவன் தேவன் பரமசிவன் பரமசிவன் சொல்றாரு உருவாக்கிய தேசமே இந்துஸ்தானம் எனப்படுகிறது அதே மாதிரி பெருமான் கைலாசத்தில் இருக்கின்றார் கைலாசத்துக்கு இருக்கிற மொத்த தெற்கு பகுதியும் தென்னாடு தென்னாடுற வார்த்தையால் தமிழ்நாட்டை மட்டும் சொல்ல முயற்சிக்காதீர்கள் கைலாயத்துக்கு தெற்கு பகுதியில் இருக்கின்ற மொத்தமும் தென்னாடுக்கும் இறைவன் தென்னாட்டிற்கு உடையவன் தென்முக கடவுளாய் தட்சிணாமூர்த்தியாய் அவர் தெற்கு மலைச்சாரல் கைலாயத்தினுடைய தெற்கு சாரலில் தான் அமர்ந்திருக்கின்றார் அதனால இந்து என்கின்ற வார்த்தையும் இந்துஸ்தானம் என்கின்ற வார்த்தையும் இந்து கடல் இந்த இந்திய பெருங்கடலுக்கு இந்துமா கடல் அப்படிங்கிற வார்த்தையும் பிரகஸ்பதி ஆகமத்தில் குறைந்த பட்சம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய சாஸ்திரங்களில் டாக்குமெண்ட் ஆயிருக்கு எப்படி பத்தாயிரம் ஆண்டுன்னு சொல்றேன்னா இந்த பிரகஸ்பதி ஆகமத்திலே வருகின்ற மற்ற வானிலை சம்பந்தமான குறியீடுகள் விளக்கங்கள் அது அந்த நேரத்துல இருந்து பார்த்து நேரடியாக குறிப்பிடுத்திருந்தா மட்டும்தான் குறிச்சு வைக்க முடியும்